அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் மாயையை அழிக்காது மரணத்தை அழிக்க முடியாது எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். பதிவின் தலைப்பு: மாயையை அழிக்காது மரணத்தை அழிக்க முடியாது. திருவருள் முன்னிலையில் தோன்றி மறைந்து கொண்டே இருக்கும் ஆதிபகவன் முதற்றே உலகாய மாமாய மாயையை தோன்றாமல் செய்வதே ஜீவகாருண்யமும் நால்வகை ஒழுக்கமும். தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதியால் அல்லாது வேறு எதனாலும் மாயையை அழிக்க முடியாது. கருணையிலா ஆட்சியும் வாழ்வும் இதுவே. பசி, பிணி, மூப்பு, மரணம் இதுவே மாயபோக வாழ்வு. பசியே பிணி, மூப்பு, மரணம். இப்பசிக்கு புசியாது இருத்தலே பசித்திரு. பசித்து இருந்தால் தனித்து இருக்கலாம். தனித்து இருந்தால் விழித்து இருக்கலாம். விழித்தால் வாழலாம். அவ்வாழ்வே மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு. மாயையை அழிக்காது மரணத்தை அழிக்க முடியாது.
மரண வாழ்வை வாழ்வு என வாழ்வது மூடம். இது தருணம் வழங்கப்பெற்ற ஊன்றிய தமிழ் மாமறையால் மாயையை அழிக்கலாம். மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழலாம். பெற வேண்டியதை எல்லாம் பெறலாம். தவறினால் மாமாய மாய நாமெல்லாம் அழிவோம். விஞ்ஞான அஞ்ஞானமே மாமாய மாயை. கல் தோன்றி மண் தோன்றாக் காலத்து முன் தோன்றிய மூத்த தமிழே சாகாக் கல்வியைப் போதிக்க வல்லது. மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வை வாழ்விக்க வல்லது காண். திருவருள் முன்னிலையில் தோன்றிய மாமாய மாயையிலிருந்து திருவருள் வரை தவிர்க்க வேண்டியதையெல்லாம் தவிர்த்து பெற வேண்டியதையெல்லாம் பெற்று வாழ்வதுவே வாழ்வு. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஆதலே சமூக வண்ணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆதலே திருவண்ணம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.